ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இணையவழி உறவுகளுக்கு என்னோட வணக்கம். நம்ம நண்பர் ஒருத்தர் நம்ம சப்போட்டா தோப்புல மலந்தேன் ஒரு கூடு கட்டியிருக்குண்ணா, அதை வந்து கிளியர் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. நம்மளும் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணலாம்னு கிளம்பி போய் நம்ம டீம் மெம்பர்ஸோட உள்ளே போய் மலந்தேன் எடுக்க போயிட்டோம். மேலே ஏறி பார்க்கும்போது அது வந்து கூடு கட்டி ஒரு 3 மந்த்ஸ் சம்திங்கில் இருந்திருக்கும் போல. நமக்கு நல்ல தேன் வேட்டை வேற கிடைச்சது. இந்த மாதிரி உங்கள் தோப்புல இருந்தாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்றோம். அதை விட உங்களுக்கு சுத்தமான ஹனி வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட அடையோடவும் இருக்கு, அடை இல்லாமல் லிக்விடாக வேணாலும் இருக்கு. அதாவது எல்லா டயத்துலையும் நம்மள்ட்ட அடை இருக்காது. சீசன் டயத்துல நான் உங்களுக்கு அடை கொடுக்குறேன். சீசன் இல்லாத மற்ற டைமிங்ல நம்மள்ட்ட லிக்விட் எப்போ வேணாலும் இருக்கும். நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். சுத்தமாக இருக்கும், நம்மள்ட்ட வந்து பியூரிட்டி இருக்கும். ஹனி வேணும்னா கால் பண்ணுங்க, நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். Thank you, thank you friends.
Next வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.